வணக்கம். லக்ஷ்மி நரசிம்மன் திருக்கோயில் வந்திருக்கோம். இதுதான் நுழைவாயில், படிக்கட்டில் போகிற வழி. இதுதான் நுழைவாயில். இது படிக்கட்டில் நடந்து போகிற வழி இதுதான். இதே ரோப் கார் இருக்கான், அது அந்த பக்கம் சுற்றிக்கிட்டு போகணும். இது எல்லாமே நடந்து போகிறது. இதுதான் கோயில், இருக்கிற இடம் கோயில்.
புடவை ஒன்று வாங்கிக்கோங்க சார். ஏம்பா
ம், எவ்வளோயா?
30 ரூபா.
ஒரு ரெண்டு கொடுங்க.
இந்தாங்க, வாங்கினாரா? 20 ரூபா. ஒன்று போதுங்களா?
போதும் போதும்.
ஏய், வந்து பார்த்துட்டு. ஹை.
இந்த புற பாக்கெட்டை வாங்கியிருக்கிறேன், இந்த ஆயாக்கட்டை வாங்கியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா இந்த குரங்குகளுக்காக கொடுக்கறதுக்காக வாங்கியிருக்கேன்.
ஹை,
புறை கொடுக்குறேன். புறை கொடுக்கறது குரங்கு வாங்கிட்டு இருக்கேன். பாய். புறை கொடுக்குறேன். இப்போ இவருக்கு குரங்கு புறை கொடுக்குறேன். அழகாக சாப்பிட்றாப்புல. இது குளம். ரெண்டு வாங்கி அழகாக சாப்பிட்டுட்டு இருக்கேன். முன்னாடி போயிட்டுருக்காரு பாருங்க. இது படிக்கட்டு பார்த்தீங்கன்னா 1310 படிக்கட்டு இருக்கான். ஒவ்வொரு படிக்கட்டுலையும் ஒரு ஒரு அர்த்தங்கள் எழுதியிருக்காங்க. அங்கங்கே ஜாலியாக உக்காந்துருக்காங்க. இங்கே துளசி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. 200 படிக்கட்டு வந்திருக்கிறேன். லக்ஷ்மி நரசிம்மா திருக்கோயிலுக்கு போயிட்டுருக்க படிக்கட்டு இது. எனக்கே நல்லா மூச்சு வாங்குறது. இதுதான் கோயில். இதுதான் நரசிம்ம கோயில். 300வது படிக்கட்டு வந்திருக்கிறது. 400வது படிக்கட்டு வந்திருக்கிறேன். இன்னும் எவ்வளோ இருக்குது நடந்து போகிறதுக்கு. நான் ரோப் கார் இருக்குது, அதனால நான் படிக்கட்டில் போகணுன்னு ஆசைப்பட்டு படிக்கட்டில் போயிட்டுருக்கேன். அங்கங்கே இவங்கெல்லாம் ஜாலியாக இருக்காங்க. 500வது படிக்கட்டு வந்திருக்கிறேன். படிக்கட்டு வந்து சேர்ந்துருக்கிறேன்.
எல்லாமே மலை பிரதேசம் தான். எல்லாமே படிக்கட்டுங்க. திருப்பதி மலைக்கு போகிற மாதிரியே படிக்கட்டு இருக்குது. ஆடுங்கள்லாம் இருக்குது. இந்த படிக்கட்டில் ஆடுங்கள்லாம் பார்த்துட்ருக்கு. எல்லாம் அற்புதமான படிக்கட்டுங்க. பட் என்ன மூச்சு வாங்குறது ஃபஸ்ட் டைம் ஏறுறதுனால. மொத்தம் 1350 படிக்கட்டுன்னாங்க. ஏறிட்டுருக்கேன். லக்ஷ்மி நரசிம்ம தெய்வ கோயில். தலைவர்கள் தான் ஜாஸ்தி நிறைய இருக்காங்க அவங்க இடத்துல எல்லாம் பாருங்க. ஹலோ பிரதர், அவரும் பாருங்க அவ்வளோ அழகாக இருக்கார். நிறைய பேர் இருக்காங்க.
என்ன தரணும் தெரியல. ஐயோ దేవుడా.
ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் இல்லடா. 700 படிக்கட்டு வந்திருக்கிறேன். 700 700 படிக்கட்டு வந்திருக்கேன். சுற்றி மலை. இதை பாரு ஏரிங்க, சுற்றி மலை பார்க்குறதுக்கே எவ்வளோ அற்புதமாக இருக்குது. Sholinganallur Lakshmi Narayanan temple. அற்புதமாக சாப்பிட்டுட்டு இருக்காரு பாருங்க. தண்ணி குடிச்சிட்ருக்காங்க. 800வது படிக்கட்டு வந்துட்டுருக்கேன். 800வது படிக்கட்டு அது. குங்குமப்பட்டு எல்லாம் பூசி வச்சுருக்காங்க. எல்லாமே நடந்து வராங்க படிக்கட்டுலேயே. ரோப் காரே இருக்குது. நான் படிக்கட்டில் போகணுன்னு ஆசைப்பட்டு வந்திருக்கேன். சத்தம் கொடுக்குற மேலே அடிக்கிறாங்க. யார் நம்ம ஆளுங்க? 900வது படிக்கட்டு வந்து ரீச் ஆகிட்டேன். 900 படிக்கட்டு. நல்லா மூச்சு வாங்குறது பாருங்க. இவங்க ராஜ்யம் தான். கீழேருந்து மேலே வரைக்கும் இவங்களுடைய ராஜ்யம் தான் இருக்காங்க. ஃபுல் மலை பிரதேசம். 1200வது படிக்கட்டு வந்திருக்கிறேன். நடந்தே வந்துட்டேன். ரோப் கார் போயிட்டுருக்கு பாருங்க. இந்த வழியாக தான் ரோப் கார் வரும். அங்கே தான் ரோப் கார் நிற்கிற ஸ்டாண்டு. தான் சுற்றி மலை பிரதேசம். அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கே. அவ்வளோ அற்புதமான காட்சி. ஃபுல் மலை பிரதேசம்.
ஃபாஸ்டா இறங்குறியா நீ? ஃபாஸ்டா இறங்குறியா நீ?
லட்சுமி நரசிம்மா கோயில் உச்சி கோபுரம் இதுதான். வேலைப்பாடு நடந்துட்டுருக்கு.
அங்கேருந்து இங்கே மேலே வந்திருக்கு அந்த படிக்கட்டு வழியாக. இதுதான் லட்சுமி நரசிம்மர் அவதாரம் எடுத்தது. புதுப்பிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ அற்புதமான மலை. இங்க பாருங்க, இங்கே இருக்காரு பாருங்க. போங்க போங்க போங்க. 1305 படிக்கட்டு. உள்ளே வந்துட்டேன். 1305 படிக்கட்டு. எல்லா இடத்துலையுமே இருக்கிறாங்க. இது பலிபீடம். இது கொடி கம்பம். அவ்வளோ அற்புதமாக தேங்காய் சாப்பிட்டுட்டு இருக்காரு. கோயிலுக்குள்ளே போகிற இடம் இதை மூலசாராக போகிற வழி. இங்கேயும் இருக்காங்க பார்த்தீங்களா, எவ்வளோ ஜாலியாக இருக்கு. ரோப் கார் இறங்கிட்டு இருக்கு, போயிட்டுருக்கு பாருங்க. இது ரோப் கார் போயிட்டுருக்கு. தலைவருங்கெல்லாம் போயிட்டுருக்காங்க ஜாலியாக. யோகா லக்ஷ்மி நரசிம்மன் கோயில் தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வந்துட்டேன். ரோப் கார் போகிறதுக்கான எல்லாமே க்யூவில் நிற்கிறாங்க. கோயில் தரிசனம் முடிச்சுட்டு இப்போ படிக்கட்டு விட்டு இறங்கி வந்துட்டுருக்கேன். எல்லாருமே தரிசனம் முடிச்சுட்டு இறங்கி போகிறாங்க. இந்த மலை நல்லா வித்தியாசமான அழகாகவும் இருக்குது. 1000வது படிக்கட்டு வந்து இறங்கியிருக்கிறேன். 700வது படிக்கட்டு இறங்கியிருக்கிறேன். அங்கங்கே ஒருத்தர் இருக்காங்க இவங்க. ஹாய், போஸ்ட் பண்ணுங்க. 600வது படிக்கட்டு வந்திருக்கிறேன், இறங்கியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா அங்கே ஒருத்தர் அந்தந்த படிக்கட்டை ஒருத்தர் ஒருத்தர் நிற்கிறாங்க, போஸ்ட் கொடுக்குறாரு நல்லா. 500வது படிக்கட்டு வந்து இறங்கியிருக்கிறேன்.
மேடம் ஒரு டீச்சர்.
400வது படிக்கட்டு வந்து இறங்கியிருக்கிறேன்.
300வது படிக்கட்டு இறங்கிட்டேன். அங்கங்கே ஒருத்தர் இருக்கிறாங்க தலைவருங்க. கீழே இறங்கிட்டேன், கிட்ட வந்துட்டேன். அழகாக போஸ்ட் கொடுக்குறாரு பாரு. பாய். 200வது படிக்கட்டு இறங்கிட்டேன். சின்ன குழந்தைங்கள்லாம் இறங்கி வருது பார்த்தீங்களா? ஃபுல்லும் மலை பிரதேசம். 100வது படிக்கட்டு இறங்கியிருக்கேன். கிட்ட வந்துட்டேன். 100வது படிக்கட்டு இறங்கி கீழே இறங்கிட்டேன். நரசிம்மரோட பாதம்.
நான் வண்டி ஓட்டுறேன் அவருக்கு, ஆனால் சொன்னேன்.
1305 படிக்கட்டு ஏறி முடிச்சுட்டு இறங்கி வந்துட்டேன்.
தண்ணி நல்லா இருக்கும் வெயில.
லக்ஷ்மி நரசிம்மா கோயில் தரிசனம் முடிச்சுட்டு இறங்கி வந்துட்டேன். இதுதான் நுழைவாயில். தரிசனத்தை முடிச்சுட்டு இறங்கி வந்துட்டேன். தரிசனத்தை முடிச்சுட்டு இந்த மலை கோயில் இதுதான். வெற்றிகரமாக தரிசனம் முடிச்சுட்டு இறங்கி வந்துட்டேன்.